சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. kanguva படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் ஷோலேருந்தே வந்து பயங்கரமாக ஒரு நெகட்டிவ் டாக்ஸ் போயிட்டு, அதுக்கப்புறம் பப்ளிக் ரிவ்யூலலாம் பயங்கரமாக அவனே இவனேன்னு பேசுறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில ரிவ்யூஸ் வந்து நான் ட்ராலே பண்ண மாட்டேன், பட் இந்த படம் ட்ராலுக்கு வந்து உரியதான படம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு நெகட்டிவிட்டியோட தான் வந்து kanguva வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம விமர்சனத்தில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா வந்து, ஆமாம் ஒரு 15 நிமிஷம் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் டீட்டெயிலிங் இருந்திருக்கலாம். மற்றபடி வந்து படம் வந்து செகண்ட் ஹாஃப் அந்த பீரியட் போர்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரெசென்ட் போர்ஷன்ஸில் மட்டும் இந்த ஒரு 4 பேர் பேசுறது வர மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பெட்டராக கையாண்டிருக்கலாம், அதுதான் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு நம்ம வரும்போது அங்கே தான் வந்து கொஞ்சம் இருக்குது. ஒரு 15 நிமிஷம் வந்து சூர்யா அவர்கள் வந்து இன்னொரு ஒரு கேரக்டராக, அப்புறம் வந்து Disha Patni and Yogi Babu, KS Ravikumar அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு காப் அவங்களுக்கு வந்து ஷேடோவாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. யார் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அதாவது வந்து இது ஏன் இந்த பவுண்டி ஹண்டிங்ன்ற போது வந்து நானும் பவுண்டி ஹண்டர், நான் தான் இவனை பிடிச்சேன், நீ தான் அவனை பிடிச்சன்ற மாதிரி ஒரு கேட் அண்ட் மோஸ் மாதிரி ஒரு 15 நிமிஷம் காமிச்சிருப்பாங்க. அதில் வந்து டீட்டெயிலிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். சூர்யா அவர்களோட கேரக்டரும் அந்த ஹீரோயினோட கேரக்டராக இருக்கட்டும், இல்லை KS Ravikumar, இவங்கெல்லாம் வந்து அப்படியே மேலோட்டமாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரைசேஷன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதை கொஞ்சம் கவனிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஒரு சிலர் மற்ற விமர்சனத்தில் வந்து 30 நிமிஷம் வந்து தூக்கணும், வந்து இல்லை ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் தூக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து ஜோதிகா அவர்கள் படம் பார்த்துட்டு அவங்களும் வந்து ஆமாங்க ஒரு 30 நிமிஷம் வந்து எனக்கும் ஒர்க் ஆகலை தான், அந்த 30 நிமிஷம் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே, இதை படக்குழு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏதாவது பண்ணியிருக்காங்களா இல்லையா, இந்த அப்புறம் இந்த ஆடியோ விஷயம்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அதை வந்து அன்றைக்கி ஈவினிங்லேருந்தே வந்து 2 வால்யூம் கம்மி பண்ணுங்க, தேட்டர்ஸில் எல்லாமே கம்மி பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு சஜஷன் கொடுத்து அதை கரெக்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த அன்வான்ட் சீன்ஸ் அப்படின்றாங்களே, ஒரு போரிங் சீன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, இல்லை கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம் கூடிய சீன்ஸ்னு சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு 12 நிமிஷம் வந்து படத்துலேருந்து நீக்கியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட நம்ம விமர்சனத்தில் சொன்ன அந்த 15 நிமிஷத்துக்கு ஒட்டி வர மாதிரி கூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மெய்யழகனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துலேயும் வந்து நம்மளுடைய குரல் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்ன மென்ஷன் பண்ண அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேள்விப்பட்டோம். ஸோ இது வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதே சமயத்தில் வந்து விமர்சனங்கள் வந்து இது வந்து பயங்கரமாக இருந்ததுனால இதை வந்து ரிமூவ் பண்ணாங்களா, இல்லை உண்மையிலேயே வந்து வந்து இந்த 15 நிமிஷம் நம்ம மென்ஷன் பண்ணது வந்து அவங்களும் அக்செப்ட் பண்ணி இல்லை அதில் வந்து 15 ரிமூவ் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு ஃப்ளோ, படத்தோட ஃப்ளோ அஃபெக்ட் ஆகிடும், இல்லை வந்து அதை எடிட்டில் வந்து கனெக்டிவிட்டி மிஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால ஒரு 12 நிமிஷம் இது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் என்னவாக இருந்தாலும் வந்து படம் வந்து கலெக்ஷனில் வந்து நல்லா போயிட்டுருக்கு, இன்னும் வந்து அது கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்குது. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டும் வந்துட்டுருக்கு. ஸோ நெவர்லெஸ் இந்த இனிமேல் ஃபியூச்சரில் வந்து நம்ம ஏற்கனவே மெய்யழகன் சொன்னதான் அந்த படம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தோட ஒரு சில சீன்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்றதை அவங்க முன்னாடி டிசைட் பண்ணிட்டு பண்ணாங்கன்னா இவ்வளோ விஷயத்தையும் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.